Let the world hear his word.
கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? ரோமர் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். முதல் உலகப் போரின் போது டொனால்டு கிரே பான்ஹவுஸ் என்பவர் இராணுவ சேவைக்கு வந்திருந்த ஒரு பணக்கார வாலிபனை ரட்சிப்புக்குள்ளாக வழிநடத்தினார். அவன் தன் விசுவாசத்தை சக இராணுவ வீரர்களுடன் தாமதமின்றி அறிக்கையிட்டான். யுத்தம் முடிவுக்கு வந்தது. அவன் அமெரிக்க நாட்டில் மிகப்பெரிய பட்டணத்தில் இருக்கும் தன்னுடைய வீட்டுக்கு செல்லும் நாளும் வந்தது. அவன் தன்னை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்திய பான்ஹவுஸிடம் சென்று தன் குடும்பத்தை பற்றி கூறி, நான் இயேசுவை விட்டு பின்வாங்கி விடுவேனோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது என்றான். என்னுடைய பழைய பழக்க வழக்கங்களுக்கு மீண்டும் நான் அடிமையாகி விடுவேனோ என்ற பயமும் எனக்கு இருக்கிறது என்றான். என் பெற்றோர், சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்கள் மேல் நான் வைத்திருக்கும் அன்பு என்னை கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரித்து விடுமோ என்று நான் பயந்திருக்கிறேன் என்றான். அவனை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்திய பான்ஹவுஸ், நீ கிறிஸ்துவின் மேல் உள்ள உன்னுடைய நம்பிக்கையை பகிரங்கமாக அறிக்கையிட ஜாக்கிரதையாய் இருந்தால் நீ இதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நீ அவர்களுடைய நட்பிலிருந்து எவ்வாறு வெளிவருவது என்று தயங்க வேண்டாம். அவர்களே உன்னை விட்டு விலகி போவார்கள் என்று அறிவுரை கூறினார். அந்த இளைஞனும் அந்த அறிவுரையை நன்றாக கேட்டு வைத்துக் கொண்டான். அவன் ட்ரெயினை விட்டு இறங்கி தன் வீட்டுக்கு போக ஆயத்தமாகி கொண்டிருந்த போது ரயில்வே ஸ்டேஷனில் வைத்து ஒரு வாலிப பெண் இந்த இளைஞனை சந்தித்தாள். அவள் இவனை பார்த்து, நீ எப்படி இருக்கிறாய் என்று கேட்டாள். அதற்கு அந்த இளைஞன், வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒன்று எனக்கு நடந்து விட்டது என்றான். என்ன, உனக்கு திருமணம் நிச்சயமாகிவிட்டதா என்றாள் அந்த பெண். அவனோ, இல்லை, அதைவிட மேலான ஒன்று என்று கூறிவிட்டு, நான் இப்போது இயேசுவை என் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டுள்ளேன் என்று கூறினான். அதை கேட்டதும் அந்த ஸ்திரீ அப்படியே உறைந்து போனாள். அவள் ஏதோ சில வார்த்தைகளை சொல்லிவிட்டு கிளம்பி விட்டாள். சற்று நேரம் கழித்து அந்த இளைஞன் பழைய நண்பன் ஒருவனை சந்தித்தான். அவன் இந்த இளைஞனை பார்த்து மிகவும் சந்தோஷப்பட்டான். நீ இராணுவ சேவையை முடித்து வந்திருக்கிறாயா? நம் நண்பர்கள் எல்லாரும் வரவழைத்து அவர்களுக்கு பார்ட்டி கொடுக்க வேண்டும் என்று கூறினான். உடனே அந்த இளைஞன், நான் இப்போதுதான் கிறிஸ்தவனாக மாறிவிட்டேன் என்றான். அந்த வாலிப பிள்ளையைப் போலவே அவனுடைய நண்பனும் உறைந்து போனான். பின்பு இந்த இளைஞனை சந்திப்பதையே அவர்கள் நிறுத்திவிட்டார்கள். இதே போல மேலும் அநேக நண்பர்கள் அவனை விட்டு விலகி போனார்கள். எல்லாரும் அவனை குறித்து, இவனுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா, ஏன் இப்படி யாருடனும் பேசாமல் இருக்கிறான் என்று சொல்லிக் கொண்டார்கள். தன் விசுவாச அறிக்கை அவனை இயேசு கிறிஸ்துவோடு ஒன்றிணைத்ததைப் போல கெட்ட நண்பர்களை அவனை விட்டு விலக்கியது. ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விசுவாசத்தில் நாம் நிலைத்திருப்பதை யாரும் பிரிக்க நாம் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. ஆகவேதான் பவுல் அப்போஸ்தலன், கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம் என்று கூறுகிறார்.
மேலும் பேதுரு அப்போஸ்தலன் தாம் எழுதிய நிருபத்திலே, உங்களில் இருக்கிற நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல ஆயத்தமாயிருங்கள் என்று கூறியிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவன் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை பிறரிடம் அறிக்கையிட ஆயத்தமாய் இருக்க வேண்டும். அவ்வாறு நாம் அறிக்கையிட்டால் அது பல்வேறு கெட்ட நண்பர்களுக்கு நம்மை விலக்கி கிறிஸ்துவுக்குள் நம்மை காத்துக்கொள்ளும். அநேகர் கிறிஸ்துவண்டை வரவும் வழிவகுக்கும். God bless you. Have a godly day.